துலா லக்னத்துக்காரங்களுக்கு ஒன்பதாம் இடம்ங்கிற ஒரு உயர்ந்த ஸ்தானத்துக்கும் பன்னெண்டாம் இடம்ங்கிற ஒரு தீய ஸ்தானத்துக்கும் அதிபதி வந்து புதன். இப்போ அந்த புதனே இன்னொரு ஒரு தீய ஸ்தானமான எட்டாம் இடத்துல இருந்தால் துலா லக்னத்துக்காரங்களுடைய வாழ்க்கையில் எவ்விதமான விளைவுகளை ஏற்படுத்துங்கிறத பார்க்கலாம். புதன் எட்டாம் இடத்துல இருந்தால் இந்த வகை ஜாதகர்கள் வாழ்க்கையில் தேவையில்லாத பிரச்சனைகளோ இல்லை தேவையில்லாத செலவுகளோ இல்லை தேவையில்லாத சிக்கல்களோ திடீர்னு அவங்க வாழ்க்கையில் ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி தகப்பனாருடைய உறவுகளில் ஏதாவது ஒரு கசப்பான அனுபவங்களோ இல்லை பிரச்சனைகளோ ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. இங்கே புதன் அஷ்டவர்க்கத்தில் நல்லா வலுவானா எவ்வளவுதான் பிரச்சனைகளோ இல்லை செலவுகளோ எதிர்பாராமல் வந்தாலுமே அதை சமாளிக்கக்கூடிய பொருளாதார ஆற்றல் வந்து இருக்கும். அதே மாதிரி தகப்பனாருடைய உறவுகளில் என்னதான் பிரச்சனைகள் இருந்தாலுமே கடைசி வரைக்கும் க தகப்பனாரோட கூட சேர்ந்து வாழக்கூடிய யோகம் வந்து உருவாகும். அதே நேரம் புதன் அஷ்டவர்க்கத்தில் வலுவிழந்துட்டால் செலவுக்கு பணம் இல்லாமல் திண்டாடக்கூடிய நிலைமைகள் வந்து உண்டாகும். அதே மாதிரி சில காலம் தகப்பனாரை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். நன்றி, வணக்கம்.